Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் சந்திக்கும் தலைப்பு காலம். காலம் என்பது நிச்சயமாக ஒரு வரையறைக்கு உட்பட்டது. நாம் எத்தனை ஆண்டு காலம் வாழ்வோம் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் சராசரி மனிதர்களுடைய ஆண்டுகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. இதை சித்தர்கள் பிரித்து ஒவ்வொரு 8 ஆண்டுகளிலும் என்னென்ன செய்திருக்க வேண்டும் என்று தங்களுடைய பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு சராசரியான ஒரு மனிதனை எடுத்து இந்த வகையாக வாழ்க்கை தரம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தரங்களிலே நாம் ஒரு அடிப்படையாக வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை தொடங்கினோம் என்று சொன்னால், ஏறத்தாழ 4 வயது வரை தாய் தகப்பனுடைய பொறுப்பிலே, அதற்கு பிறகு கல்வி, உயர்கல்வி, வேலை, திருமணம், பணம் சேர்த்தல், குழந்தைகள் உண்டாகுதல், குழந்தைகளுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து தருதல், அவர்களை உருவாக்குதல், அதற்கு பின்பு நாம் ஓய்வெடுத்தல் என்று ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையிலே நாம் அதை அந்தந்த காலங்களிலே அதை சரியாக செய்யவில்லை என்று சொன்னால், நிச்சயமாக பின்பு நாம் நிம்மதியாக ஓய்வெடுப்பதும், அது மட்டுமல்ல, மனிதனுடைய மரண தருவாயிலே நாம் இதை செய்யவில்லை, அதை செய்யவில்லை, இப்படி செய்ய வேண்டியதையெல்லாம் தவற விட்டு விட்டோம் என்ற ஒரு மிகப்பெரிய குழப்பமும் நிம்மதியற்ற தன்மையும் மனதில் ஏற்படும். அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒவ்வொரு காலத்தையும் திட்டமிட்டு நாம் செயல்பட வேண்டும். அதன் மூலம் சிறப்பான செம்மையான வாழ்வை அமைத்து கொள்ள முடியும். ஆகவே திட்டமிடுவோம், காலத்தை பயன்படுத்துவோம். வெற்றி நமக்கே உண்டாகட்டும். நன்றி.